அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இதில் இப்படியுமா செஞ்சு சாப்பிட முடியும் அப்படின்னு. எத்தனையோ விதமான வடைகள் பார்த்துருப்போம், பருப்பு வடை, கறி வடை, மீன் வடை, இறால் வடைன்னு. ஆனால் இது ஒரு வித்தியாசமாக நம்ம செய்ய போகிறோம். சங்கு சதை. சங்கு சதையில் வடை கேள்விப்பட்டு இருக்க மாட்டீங்க. அவ்வளோ ஒரு சாஃப்டாக சூப்பராக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த சங்கு சதை அவ்வளோ சுலபமாக மார்க்கெட்டில் கிடைக்காது, நம்ம சொல்லி வச்சு தான் வாங்கணும். அப்படி வாங்கின இந்த சங்கு சதையை உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கிருவோம். அந்த சங்கு சதையை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிருவோம். அது கூட கொஞ்சம் கை நிறைய வெள்ளைப்பூடு அதையும் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிருவோம். அது கூட கொஞ்சம் நைஸாக அரைச்ச தேங்காய் அதையும் சேர்த்துக்கிருவோம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிருவோம். ஏன்னா நம்ம உப்பு போட்டு தான் அதை கழுவி இருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிருவோம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஒரு முட்டை. இதை எல்லாத்தையுமே இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிருவோம். எதுக்காக முட்டை சேர்க்குறேன்னா, அப்போ தான் உடையாது, நம்ம போடுற வடை உடையாது. அதுக்காக நம்ம கை வச்சு எல்லாத்தையும் பிணைஞ்சா கூட இந்த மாதிரி வராது. அதனால தான் மிக்சியில் இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிருவோம். இது கூட நான் காட்டுறேன்ல இந்த அளவு சின்ன வெங்காயம் எடுத்துக்கிருவோம், ஒரு பச்சை மிளகாய். இதை எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி அது கூட கொஞ்சம் போல் மல்லி இலையும் சேர்த்துக்கிருவோம். இப்போது அரைச்சி வச்ச அந்த சங்கு சதையும் சேர்த்து நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிருவோம். மிக்ஸ் பண்ணி வடை தட்டி எடுப்போம்ல, அந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு நம்ம வடையாக தட்டி எடுத்துக்கிருவோம். பொரிக்கிற கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நான் காட்டுற இந்த மாதிரி வடை மாதிரியே தான் இருக்கும். இதே மாதிரியே தட்டி ஒவ்வொன்றா போட்டு லோ ஃப்ளேமில் தான் வச்சு பொரித்து எடுக்கணும். ஏன்னா நம்ம வந்து பச்சையாக தான் நம்ம அரைச்சிருக்கோம் சங்கு சதையை, நம்ம வேக வச்சு அரைக்கலை. அதனால் லோ ஃப்ளேம்லேயே நம்ம பொரித்து எடுத்துக்கிறோம். நல்லா சூப்பராக பொரிஞ்சு வந்திருக்கும். ஏன்னா நம்ம நைஸாக தான் அரைச்சிருக்கோம், அதனால் சூப்பராக பொரிஞ்சு வந்துடும். அவ்வளோ ஒரு சாஃப்டாகவும் இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். சங்கு சதைனா என்னென்னு தெரியாதவங்க இப்போயுமே நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் சங்கு சதையை நம்ம சொல்லி வச்சு வாங்கி இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிட ஆசைப்படுவீங்க. அவ்வளோ ஒரு சாஃப்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு கூட கொடுக்கலாம். இது கொஞ்சம் வாயு அதிகம், அதுக்காக தான் நான் கை நிறைய வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிட்டேன். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக என்னுடைய வீடியோ எல்லாம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். Thanks for வாட்சிங்.